ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது czech குடியரசு நாட்டில் உள்ள Prague இன் டான்சிங் ஹவுஸ். இது பழைய செக்கோஸ்லோவாக்கியா நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடமாகும். 1940ஆம் ஆண்டு இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதி குண்டு வீச்சால் சேதமடைந்தது. அப்போதிருந்து 1992 வரை ஒரு சில கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இருந்தாலும் 1992இல் தான் டான்சிங் ஹவுஸ் என்ற கான்செப்ட் முடிவு செய்யப்பட்டது. 1996இல் இந்த கட்டுமானம் முடிந்தது. அன்றிலிருந்து இது புகழ்பெற்ற ஒரு இடமாக மாறியது. நடன கலைஞர்களான Fred Astaire மற்றும் Ginger Rogers ஆகியோரை குறிக்கும் விதமாக இந்த 9 மாடி கட்டிடம் கட்டப்பட்டது. இதில் பாறை வடிவில் உள்ள கட்டிடம் ஃப்ரெட்டையும் கண்ணாடி வடிவில் உள்ள கட்டிடம் ஜிஞ்சரையும் குறிக்கிறது. கட்டிடத்தின் சமச்சீரற்ற தளமமைப்பால் ஜன்னல்கள் எல்லாம் 3D எஃபெக்டில் நீண்ட சட்டங்களுடன் அமைக்கப்பட்டு உள்ளது. இதனால் இது ஒரு வித்தியாசமான தோற்றத்தை பெறுகிறது. கட்டிடத்தின் வெளிப்புறம் போலவே உட்புறமும் எல்லா அறைகளும் ஒன்றுக்கொன்று சமச்சீரற்ற வடிவிலேயே அமைக்கப்பட்டு உள்ளது. இங்கு ஹோட்டல், அலுவலகங்கள், வீடுகள் மற்றும் கடைகள் உள்ளன. சுற்றுலா பயணிகளை கவரும் ஒரு இடமாகவும் உள்ளது. நன்றி, வணக்கம்.